ஆன்மீக அன்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இந்த வருடம் புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன்கிழமை தொடங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று முடிவடைகின்றது. இந்த மாதம் முழுவதுமே நாம் அசைவம் சாப்பிடாமல் உடலாலும் உள்ளத்தாலும் விரதமிருந்து தளிகை போட்டு பெருமாளை வழிபாடு செய்கின்றோம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேங்க. அதாவது அன்றைக்கு என்ன செய்யலாம், செய்யக்கூடாது, சனிக்கிழமைகளில் எப்படி தளிகை போட்டு வழிபாடு செய்வது, என்னென்ன பரிகாரம் செய்யலாம், அதில் நிறைய முக்கியமான கேள்விகளும் சந்தேகங்களும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதற்குரிய விளக்கம் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கேட்டிராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், கடவுளுக்குரிய வேண்டுதல்கள் இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு வரங்க. அதை தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீடியோ லிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்கும், நீங்களும் பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு போங்க. வாங்க இப்போ தகவலுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே புரட்டாசி மாதம் என்றாலே எல்லோருக்குமே தெரியும், பெருமாள் வழிபாட்டிற்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் நாம் முறையாக விரதமிருந்து தளிகை போட்டு பெருமாளுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்து அவர் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறுகின்றோம். அதாவது பொதுவாகவே நாம் பெருமாளுக்கு பூஜை செய்யும் பொழுது சில விதிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அதனால்தான் இந்த மாதத்தில் ஆன்மீக சம்பந்தமாகவும் சரி, அறிவியல் சம்பந்தமாகவும் சரி, அசைவம் சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறார்கள். யார் சொன்னார்கள் என்று கேட்டால் நமது முன்னோர்கள் தான் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நமது முன்னோர்களும் நமக்கு கடவுள் போல்தான், நமக்கு அவர்கள் நல்லவற்றையே சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஏனென்றால் பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து ஒரு சைவ முறையை சார்ந்தவர். நீங்களே எல்லா பெருமாள் கோவிலிலும் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு தளிகை சமைப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட பேரை தான் வச்சிருப்பாங்க. அவர்கள் மட்டும்தான் பெருமாளுக்கு பிரசாதங்களை சமைக்க வேண்டும். அதே மாதிரி தான் நாமும் நம்ம வீட்டில் தளிகை போடுறோன்னா ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து தான் தளிகை போட்டு வழிபாடு செய்தால்தான் நமக்கு அதற்குரிய பலன்கள் கிடைக்கும். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த புரட்டாசி மாதம் பிறந்தது எனக்கு தெரியவில்லை, நான் வந்து அசைவம் சாப்பிட்டு விட்டேன், நான் வந்து ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் விரதம் இருந்து தளிகை போட்டு வழிபாடு செய்யலாமான்னு கேட்டிருந்தாரு. இப்போ வந்து ஒருத்தர் பெருமாள் வழிபாடு செய்கிறவங்க, முக்கியமாக பார்த்தீங்கன்னா வைணவர்கள் வந்து பெருமாள் வழிபாடு செய்வார்கள். அவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கணுங்க. அதோடு இந்த கோத்திரம், அதாவது Sivan கோத்திரம், விஷ்ணு கோத்திரம், இதில் முக்கியமாக விஷ்ணு கோத்திரம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாத விரதத்தை கடைபிடித்து பெருமாள் வழிபாடை செய்வார்கள். அவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தை கணக்கிட்டு இந்த மாதம் முழுவதுமே கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. அசைவம் சாப்பிடாமல் இருந்துதான் பெருமாளை வழிபாடு செய்து ஃபஸ்ட்டு நாள் புரட்டாசி ஒன்றாம் தேதியிலிருந்து தொடங்கி புரட்டாசி மாதம் எப்பொழுது முடிகிறதோ அது வரையும் நீங்கள் அசைவம் பக்கமே போகக்கூடாது, நீங்களும் சாப்பிடக்கூடாது, வீட்டிலும் செய்யக்கூடாது.
ஒருவேளை இந்த மாதத்தில் தெரியாமல் சாப்பிட்டு விட்டால் என்ன செய்கிறீங்கன்னா, அதாவது ஒரு சனிக்கிழமை எடுத்துக்குங்க. நீங்கள் எப்போ விரதம் இருக்கிறீங்களோ அந்த சனிக்கிழமையில் காலையில் நேரமாக எழுந்திரித்து குளித்துவிட்டு நேராக பெருமாள் கோவிலுக்கு சென்று ஒரு துளசி மாலையை பெருமாளுக்கு வாங்கி கொடுங்கள். அதன் பிறகு உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்துவிட்டு பெருமாளிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அவர்கள் கொடுக்கும் தீர்த்தத்தை நீங்கள் வாங்கி குடித்துவிட்டு தலையில் தெளித்துவிட்டு அதன் பிறகு கோவிலிருந்து வெளியே வந்தவுடன் யாசகர் உட்கார்ந்துருப்பாங்களங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தானம் வாங்கி கொடுங்கள். உணவு தானம், உடை தானம், என்ன பொருள் தானம், பண தானம், ஏதாவது ஒரு தானத்தை உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அதன் பிறகு உங்கள் விரதத்தை தொடங்கி நீங்கள் மாலையில் விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். ஆனால் தயவு செய்து அடுத்த வருடத்தில் வருகின்ற புரட்டாசி மாதத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாதீர்கள். அடுத்து இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஒரு ஸ்பெஷல் சனிக்கிழமை வழிபாடு, அதாவது விரதம் இருந்து தலிகை போட்டு பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடெல்லாம் முடிச்சிட்டாங்க. நான் வந்து அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை நான் அசைவம் சாப்பிடலாமா, வீட்டில் சமைக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து புரட்டாசி மாதம் விரதம் இருக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா புரட்டாசி பிறந்ததுலேருந்து, அதாவது புரட்டாசி ஒன்றுலேருந்து புரட்டாசி முடிகிற வரையும் நீங்கள் அசைவம் பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாதுங்க. நீங்களும் சாப்பிடக்கூடாது, உங்கள் வீட்டார் வீட்டில் இருப்பவர்களும் சாப்பிடக்கூடாது, வீட்டிலும் சமைக்கவும் கூடாதுங்க. இது வந்து ஆன்மீகமாக நீங்கள் பார்த்தாலும் இது அறிவியலும் இருக்கின்றது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் சூரிய வெளிச்சம் வலிமை குறைந்து காணப்படும். அதோடு மட்டும் இல்லாமல் பூமியின் இயக்கத்தின்படி நமக்கு இதனால் செரிமான பிரச்சனையும் வயிறு பிரச்சனைகளும் ஏற்பட்டு கெட்ட கொழுப்புக்கள் உடலில் தங்கிவிடும். ஆதலால் அசைவ உணவுகளை நாம் தவிர்த்து நம் உடம்புக்கும் வயிற்றுக்கும் நன்மை தரக்கூடிய துளசி நீரை குடிக்கச் சொன்னார்கள் யார் என்றால் நம் முன்னோர்கள். அதோடு தமிழ் மாதங்களில் புரட்டாசி என்பது வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் மாதம். ஆனால் பூமி குளிர மழை பெய்யாது. பல மாதங்களாக வெயிலால் சூடாகி இருந்த பூமி மழை நீரை பட்டவுடன் அந்த மழை நீரை ஈர்த்து வெப்பத்தை குறைக்க ஆரம்பிக்கும். இதனால் என்னாகும்னா அந்த மாதத்தில் சூட்டை கிளப்பிவிடும். இது வெயில் கால வெப்பத்தை காட்டிலும் ரொம்ப கெடுதலானது. இந்த நேரத்தில் நாம் அசைவம் சாப்பிட்டால் நமக்கு உடல் சூடு அதிகமாகி உடல் நலம் கெடும். அதே மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும். டக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மழை பெஞ்சிட்டு பத்துன்னு நின்றுரும், அதுக்கப்புறம் மழையே பெய்யாது, நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்கிறதுலாம் நோட் பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி காலநிலை மாற்றத்தினால் என்ன ஆகும்னா நமக்கு சளி காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனாலேயும் கூட தான் இந்த மாதத்தில் துளசி நீரை நம் முன்னோர்கள் குடிக்க சொல்லியிருக்கிறார்கள். அசைவம் மட்டும் கிடையாதுங்க, சில உணவுகளையும் அதாவது சில காய்கறிகளையும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் தவிர்க்க வேண்டும். காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா சூடு ஏற்றக்கூடிய காய்கறிகள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். முருங்கைக்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரி காய்கறிகளை நாம் அறவே தவிர்க்க வேண்டும்.
அதாவது பெருமாளுக்கு தளிகை போடுவதற்கு கூட இந்த காய்கறிகளை நாம் பயன்படுத்த மாட்டோம். இந்த மாதிரி சூடு நிறைந்த பொருட்களால் நமக்கு என்ன ஆகும்னா வயிற்றுல பிரச்சனையாகி ஒன்றா வயிற்றாலை போகும், அப்படி இல்லைன்னா வயிறு கட்டி மோஷன் ப்ராப்ளம் வரும். மோஷன் ப்ராப்ளம் வந்தால் கூடவே மூலம், அதாவது பைல்ஸ் வந்துடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காகத்தான் இந்த மாதிரி சூடு கிளப்பும் பொருட்களை நாம் இந்த மாதத்தில் அறவே தவிர்க்க வேண்டும். இந்த மாதிரி அறிவியல் சார்ந்த உண்மைகளை ஆன்மீகத்தோடு ஒற்றி நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. எதுக்கு சொல்லியிருக்காங்க? நாமும் நம் பின்னாடி வர தலைமுறைகளும் நல்ல உடலோடு மனதோடு வாழ வேண்டும் என்பதற்காக சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம இதை சும்மா சொன்னால் செய்வோமா? செய்ய மாட்டோம். ஆனால் இதை கடவுள் வழிபாடோடு செய்வதால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதால் நாம் இதை செய்கின்றோம். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் ஒருத்தர் வந்து பெருமாளுக்கு விரதமிருந்து தளிகை போட்டு வழிபாடு செய்த பின் அசைவம் சாப்பிட்டால் என்றால் அவருக்கு அந்த வழிபாட்டின் முழு பலன்களும் கிடைக்காது என்பதே உண்மை. அப்போ எப்போ சாப்பிடலாம் என்று கேட்டீர்கள் என்றால், அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவம் சாப்பிடாமல் எப்பொழுது சாப்பிடுவாங்கன்னா தீபாவளி டைம் தான் சாப்பிடுவாங்க. ஒன்றா தீபாவளி அமாவாசை இருந்தால் அன்றைக்கு சாப்பிட மாட்டாங்க, மறுநாள் சாப்பிடுவாங்க. அமாவாசை தீபாவளி டைம் வரலைன்னா அன்றைக்கே கறி எடுத்து சமைத்து சாப்பிடுவார்கள். இதுதான் கரெக்டான ஒரு ஃபார்மேட் ஆகும். உங்களால் முடியல அப்படிங்கிறவங்க ஐப்பசி பிறந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நீங்கள் அசைவம் சாப்பிடலாம். வருடம் முழுவதுமே நாம் கண்டது கடையதெல்லாம் சாப்பிட்டு நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பு ஏறி இருக்குங்க. அதை நீக்கிறதுக்குரிய மாதமாக இந்த புரட்டாசி மாதத்தை எடுத்துக்கொண்டு விரதமிருந்து வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் உடலில் உள்ள கெட்ட கழிவுகளெல்லாம் உங்களை விட்டு சென்று உங்கள் உடல் வந்து புத்துணர்வு ஏற்படும். அதனால் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே நீங்கள் அசைவம் சாப்பிடாமல் ஒரு முறையை கடைபிடித்து பாருங்கள். நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு நல்லது தான் சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதை கடைபிடிப்பதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இதை செய்து வாருங்கள், உங்கள் உடலும் உள்ளமும் வலிமை பெறும். இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமாக நிறைய கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை என்று எப்படி முறையாக விரதமிருந்து வழிபாடு செய்வது, அன்றைக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது, அன்றைய பரிகாரம் என்ன செய்தால் நமக்கு செல்வம் பெறுங்கிறத டீட்டெயிலாக ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு வராங்க. அதை தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நிறைய தகவல் உள்ள வீடியோஸ் இருக்கும். நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு போங்க. எல்லாம் நன்மைக்கே. நன்றி. வாழ்க வளமுடன்.